தீப்பெட்டி ஏற்றுமதி பற்றி தினகரனில் ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருந்தாங்க. அதை படிக்கும்போது ரொம்ப வேதனையாக இருந்தது. அதாவது தென் தமிழகத்துக்கு வந்து பெரிய அளவில் தொழில் கிடையாது. ஒரு சில ஸ்பின்னிங் மில் இருந்தது, அதையும் இப்போ பெரும்பாலும் மூடிட்டாங்க. பீடி மற்றும் தீப்பெட்டி தான் வந்து முக்கியமாக அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரமாக இருக்குது. அது போக விவசாயம் வந்து சொந்த நிலம் வச்சுருக்கவங்களுக்கு ஓகே, அதில் என்னத்து வருமானம் வந்துட போகுது. ஆனால் தீப்பெட்டி ஏற்றுமதியில் நாம் இப்போ கம்ப்ளீட்டாக முடங்கி போயிருக்கோம் அப்படின்ற செய்தி ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. என்ன காரணம்னா, அந்த தினகரனில் அதை பற்றி ரொம்ப விரிவாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு பக்கத்துக்கு மேலே எழுதியிருக்காங்க. வெளிநாடுகளுக்கு ஒரு 6000 பண்டில் உள்ள தீப்பெட்டியை வந்து ஒரு கண்டெய்னரில் ஸ்டஃப் பண்ணி நாங்கள் அனுப்புவோம். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அந்த கண்டெய்னர் ரெண்ட் பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா கிட்டே இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அதே வந்து 6 லட்ச ரூபாலேருந்து 8 லட்ச ரூபா வரைக்கும் ஆயிடுச்சு. ஸோ அதனால் எங்களுக்கு அனுப்புறதுல வந்து நிறைய சிரமம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இந்த தீப்பெட்டியோட மார்க்கெட்டு பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் ஆஃப்ரிக்கன் கண்ட்ரிஸ் தான். ஆஃப்ரிக்கன் கண்ட்ரிஸ் பெரிய அளவில் பொருளாதார வளர்ச்சி கிடையாது. ஸோ அவங்க வந்து எங்கே விலை குறைவாக கிடைக்கோ அங்கே தான் வாங்குவாங்க. ஸோ இந்தியாவில் இப்போ இந்தியாவிலேருந்து இம்போர்ட் பண்ணுறது வந்து காஸ்ட் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. அதனால் இப்போ முற்றிலுமாக முடங்கி போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சூழலுக்கு வந்துருச்சு. ஒரு மாதத்துக்கு பார்த்திங்கன்னா 100 கோடி ரூபாய்க்கு தீப்பெட்டி பண்டில் வந்து அனுப்பிட்டு இருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா சில லட்சங்கள் அளவுக்கு தான் வந்து தீப்பெட்டி எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு மோசமாக போயிடுச்சு. இப்போ கண்டெய்னர் ரெண்ட்டு எல்லா பக்கமும் தானே ஏறி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கறது எனக்கு புரியுது. ஆனால் இப்போ ஒரு கம்பேரிசனுக்கு எடுத்துக்கலாம். நம்ம வந்து முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தீப்பெட்டி ஏற்றுமதிக்கு 8% ஊக்கத்தொகை வந்து மத்திய அரசு கொடுத்தாங்க. அந்த ஊக்கத்தொகையை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி 1.5% கொண்டு வந்துட்டாங்க. மிக விரைவில் அது ஜீரோவுக்கு போயிருன்னு வைங்க. ஆனால் பாகிஸ்தான் வந்து நமக்கு பக்கத்து நாடு, அவங்களும் தீப்பெட்டி ஏற்றுமதி பண்ணுறாங்க. அவங்க இந்த மாதிரி எதையுமே வந்து குறைக்கவே இல்லை. இவ்வளவு கஷ்டமான சூழல்லையும் தீப்பெட்டி ஏற்றுமதி பண்ணாங்க அப்படின்னா அதுக்கான அந்த ஊக்கத்தொகை அப்படின்றது பழைய லெவல்லே மெயின்டைன் ஆகிட்டே இருக்குது. ஸோ அதனால் இப்போ நிறைய ஆஃப்ரிக்கன் பையர்ஸ் வந்து இந்தியா விட்டுட்டு பாகிஸ்தானில் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ தொடர்ந்து இந்தியாவை அப்படியே விட்டாங்க, இது செட் ஆகாது அப்படின்னு விட்டாங்க. இப்போ பெரிய அளவில் தீப்பெட்டி ஏற்றுமதி பாதிக்கப்பட்டிருக்கு. ஏற்றுமதி மட்டும் இல்லாமல் உள்நாட்டு விற்பனையும் பாதிக்கப்பட்டிருக்கு. வீடுகளுக்கு வாங்கக்கூடிய தீப்பெட்டி, கோயில்களுக்கு வாங்கக்கூடிய தீப்பெட்டி போக தீப்பெட்டி உபயோகம் எங்கேயுமே கிடையாது. சிகரெட் குடிக்கிறவங்கெல்லாம் இப்போ 20 ரூபாய்க்கு கீழே வந்து இந்த சைனாலேருந்து இம்போர்ட் ஆகக்கூடிய அந்த பிளாஸ்டிக் லைட்டரை வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஆர்டிக்கிளில் சொல்லியிருக்கு. பிளாஸ்டிக் லைட்டருக்கு ஏற்கனவே இறக்குமதி தடை இருக்குது. ஆனால் கூட அது எப்படியோ கள்ளத்தனமாக இந்திய மார்க்கெட்டுக்குள்ளே வந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு அந்த ஆர்டிக்கிளில் சொல்லுது. எனக்கு அந்த தடை சம்மந்தமாக ஒரு நியூஸ் டிஜிபிட்டில் வந்த ஞாபகம், அதை படித்த ஞாபகம் இருக்குது எனக்கு. ஆனால் அந்த தடை இருந்தாலும் அந்த பொருள் வந்து இந்திய மார்க்கெட்டில் வந்து டாமினேட் பண்ணுதுன்னு பாருங்கள். ஒரு பிளாஸ்டிக் லைட்டர் வந்து 16 தீப்பெட்டி விற்பனையை பாதிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டா எடுத்திருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு உள்நாட்டிலையும் வந்து இதனோட பாதிப்பு இருக்குது. ஹோட்டல்லாம் வந்து இப்போ தீப்பெட்டி பயன்படுத்துறதில்ல, பெரிய பெரிய லைட்ரு வச்சுருக்காங்க. சிகரெட் குடிக்கிறவங்களும் தீப்பெட்டி பயன்படுத்துறதில்ல. கோயில்லையும் வீட்லேயும் மட்டும்தான் அதை வந்து இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ தீப்பெட்டி இப்படியே போச்சு அப்படின்னா இப்பவுமே அங்கே இருக்கக்கூடிய, அதாவது கோயில்பட்டி, சிவகாசி பகுதியில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கெல்லாம் வந்து வாரத்தில் 3-4 நாள் தான் வேலை கிடைக்குது. இப்போ ஏற்றுமதியும் முற்றிலுமாக முடங்கி போன சமயத்தில் இன்னும் இந்த வேலை நாட்களை குறைக்கலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இப்போதைக்கு அவங்களுக்கு இந்த பட்டாசு உற்பத்தி தான் வந்து ஒரு சரியான வேலைவாய்ப்பாக இருக்குது. தீப்பெட்டி உற்பத்தி அப்படின்றது முற்றிலுமாக நின்று போயிடுச்சு. உள்நாட்டில் விற்பனையாகக்கூடிய அந்த கொஞ்சம் கொஞ்சம் சேல்ஸ் தான் வந்து அவங்க பார்த்துட்ருக்காங்க. இது ரொம்ப கவலை தரக்கூடிய ஒரு விஷயம்.